குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
Kalasa media அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம் சேலையூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சற்குருகளுடைய குரு சேஸ்திரத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு இங்க வந்து முப்பத்தி ஏழாவது ஆண்டு வார வழிபாடு பூஜை வந்து நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த விழால என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலை ஆறு மணிக்கு வார வழிபாட்டு தொடக்க விழா குரு ஆராதனையோட துவங்குச்சுங்க. அதுக்கப்புறம் குரு சேஸ்திரம் வந்த சச்சிதானந்தரின் அன்பர்கள் குருவின் முக்கியமான நன்னெறிகள்ல ஒன்னான தியானத்தை மேற்கொண்டாங்க. தியானத்துக்கான முக்கியத்துவத்தை சர்க்குருவின் சீடர் குருவின் அன்பர்களுக்கு விளக்கி சொன்னாங்க. தியானத்தின் மூலம் நாம் உணரும் உண்மைகள், அதனால நமக்குள்ள நடக்கும் மாற்றங்கள், மகிமைகளை விளக்கமாக கூறினார். நிகழ்ச்சியின் போது மட்டும் இல்ல, தினந்தோறும் காலை ஆறு டு ஏழு, மாலை வந்து அஞ்சு டு ஆறு மணிக்கு தியானம் மற்றும் தியானத்திற்கான விளக்கம் வந்து குருசேஷத்துல சொல்லி தராங்க. எனவே குருவின் அன்பர்கள் தினமும் தியான நேரத்துல கலந்து கொண்டு நம்முள் இருக்கும் நம்மை யார் என்று உணர்வோம். தியானத்திற்கு பிறகு ஏழு முப்பது மணிக்கு சபையின் நன்னெறிகளை கூறி குருவின் அன்பர்கள் வந்து உறுதிமொழி ஏத்துக்கிட்டாங்க. சர்க்குருவின் நன்னெறிகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, மனித வாழ்க்கையில் உன்னதமானதும் ஆன்ம சம்பந்தமான விஷயத்தில் கருத்தை செலுத்துவதும் எல்லா தொழில்களுக்கும் முக்கியமானதாக பாவிக்க வேண்டியது. அறிவாளிகளுக்கு உதவி செய்தல், சுயநலம் கருதாது பிறர் நன்மைக்கே உதவி செய்தல், அகமுக தியானத்தால் ஞானத்தை பெறுவது, அறிவின் கட்டளைக்குட்பட்டு மனதின் கட்டளைகளை மீறி நடத்தல், முழு மனதோடு குரு தொண்டு புரிதல், எந்த உயிரிடம் விவகரிக்கும் போதும் தன்னை போலவே பாவித்தல், குருநாதன் சம்பந்தமாய் ஏற்றுக்கொண்டிருக்கும் பொறுப்பை சரிவர நடத்த வேண்டியது, பிறரால் ஏற்படும் கெடுதிகளை அப்பொழுதே மறக்க வேண்டியது, வீண் காலம் போக்காது சபை நெறிகளிலே காலத்தை கழிக்க வேண்டியது, தன் அபிவிருத்தியை மேலாக கருதக்கூடாது, தனக்கு தெரிந்தவரை சபையின் நெறிகளை பிறருக்கு போதிக்க வேண்டியது, தன் குற்றங்களை ஒப்புக்கொண்டு அவைகளை நீக்க வேண்டியது, பிறரை குறை கூறக்கூடாது, அந்நியர்களை அவமதிக்க கூடாது, உண்மையை அறிய ஆசை, பிரபஞ்ச விஷயங்களில் வைராகியம், புறம் போகாது காரணங்களை தகைத்தல், பிறப்பை அறுக்க வேண்டுமெனும் இச்சை, மேற்படி நால்வகை சாதனங்களையும் அனுபவத்தில் வைத்தல், நான் எனது எனும் அபிமானத்தை முக்கியமாய் குறைக்க வேண்டியது, சகோதர பாவத்தை க்ஷணமும் மறவாதிருத்தல். மானிடராய் பிறந்த ஒவ்வொருவரும் பொய் குருவை நாடாது உண்மை குரு ஜீவ சிவ மர்மத்தில் தோன்றும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து வைக்கும் சர்க்குருகளை நாடி நித்திய முக்தியை அருள் செய்யும்படி கேட்டுக்கொள்ள வேண்டியது.
ஜாதி வழக்கு, குல வழக்கு, உலக வழக்கு, கிரியை வழக்கு, சமய வழக்கு, கல்வி வழக்கு, சாஸ்திர வழக்கு, சாதனை வழக்கு, மன வழக்கு, அவத்தை வழக்குகளற்று அகண்ட பரிபூரண சச்சிதானந்த நெறியில் ஒழுகினால் ஆன்ம விளக்கை அறியலாம் என்பதே சபையின் நெறி. இந்த பதினாறு நன்னெறிகளையும் குருவின் அன்பர்கள் வாசித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு எட்டு மணிக்கு குருவின் அன்பர்கள் அனைவரும் அத்வைத பாடல்களை ஒன்றாய் சேர்ந்து பாடினார்கள். அதன் பின் குருவின் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஒன்பது மணிக்கு இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. சர்க்குருவின் பாடல்களை அருமையாக பாடினார்கள்.
தன்னிகரில்லாது கொண்ட நீதன் எங்கும் தானாகி விளங்கும் பிற மோதல் தன்னிகரில்லாது கொண்ட நீத்தல். அந்தரந்த புவனம் எல்லாம் அவதேறி பறந்த கொடி சண்டாளமான யமன் சம்பந்தம் மறுக்க வந்த கொடி பாருங்கள்.
குருவின் சீடர்கள், சபையின் தலைவர்கள், சச்சிதானந்தரின் அன்பர்கள் குருவின் கொடியை ஏற்றி வழிபட்டார்கள். அதன் பின் பதினோரு மணி அளவில் சிறப்பு சொற்பொழிவு சிறப்பாய் நிகழ்ந்தது. அதன் பின் குருவிற்கு பாத பூஜை முடிந்து குரு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதன் பின் விழாவில் அன்னதானம் சிறப்பாக நடந்தது. சர்க்குருவின் முக்கியமான நன்னெறியான தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்ற குருவின் வாக்கினை முக்கியத்துவமாக கருத்தில் கொண்டு சர்க்குருவின் சபைகள் அனைத்திலும் தினந்தோறும் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. நம்பின பக்தர்களுக்கு நடராச மணியாக காட்சி தரும் மித்த நாயகம் ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகள்.
அவரின் மிக முக்கியமான தலைமை சபை அவரது ஜீவசமாதி உள்ள தாம்பர சபை. இங்கு முப்பத்தி ஏழாம் ஆண்டு வார வழிபாட்டு தொடக்க விழா இனிதே நடந்தேறியது. இதே போன்று குருஷேத்திரத்தில் மாத குரு பூஜை, மகா குரு பூஜை போன்ற விழாக்களும் நடைபெறும். என்னங்க, இன்னைக்கு விழாவில் நடந்த எல்லா நிகழ்ச்சிகளும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுலேயும் குறிப்பாக முக்கியமாக வந்து சுவாமிகளோட நன்னெறிகள்ன்ட்டு ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் சொன்ன எல்லா விஷயங்களும் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்க. ஏன்னா நம்ம வந்து சாமி கிட்ட வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்குறத தாண்டி அவங்க சொன்ன நன்னெறிகள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லா இருக்க முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி வேற ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.